Hello JFM views, நான் உங்கள் ஜிதேந்திரன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். எல்லாரும் நல்லா இருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம madurai யிலேருந்து சின்ன சுருளிக்கு வந்து போக போகிறோம். எதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் புக் பண்ணியிருக்கோம். அந்த கேப்ல வந்து போக போகிறோம் family யோட. அந்த vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாமா? ஆக்சுவலாக நேற்று வந்து காந்தாரா வந்து படத்துக்கு போயிருந்தேங்க. ஸோ படம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதோட கதை எப்படி இருந்துச்சு, மீதி டீட்டெயில்ஸ் வந்து அப்படியே நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சின்ன சுருளிக்கு இங்கே madurai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் காமிக்குது, 111 கிலோமீட்டர். ஸோ மீதியை வந்து நான் வேறு எங்கேயாச்சும் ஸ்டாப்பிங் இருந்தால் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நேராக சின்ன சுருளிக்கு போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த கேபில் தான் போக போகிறோம். முன்னாடி ஒரு கேப் இருக்குது, அந்த கேபில் தான் போக போகிறோம். family யோட போகிறோம், family trip. So ஒரு நேற்று தான் அங்கே வந்தோம். ஆக்சுவலாக இல்லை, நம்ம முந்தா நேற்று வந்தோம். எந்த வண்டியில் வந்தோம் பார்த்தீங்கன்னா நியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் நம்ம chennai யிலேருந்து இங்கே madurai க்கு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த வெஹிக்கிள். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன் எப்படி இருந்துச்சுன்றதை. JFM views ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இருந்தோம். நாங்கள் பொங்கல்லாம் கொண்டு வந்திருக்கோம். சரி, அதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை அதெல்லாம் வந்து வர வழியெல்லாம் நிப்பாட்டி வாங்கிட்டு இருக்கோம். உசிலம்பட்டி தாண்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கோங்க வடை எல்லாமே. நல்லா இருக்குது லொக்கேஷன். இங்கே செக் பண்ணி பார்த்தோம், இதுவும் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஸோ வடை அதெல்லாம் வாங்கியிருக்கோம். உள்ளுக்குள்ளே பேக்கரி இருக்குது, பேக்கரிலையும் சில பொருட்கள் வந்து வாங்கியிருக்கோம். போகிற வழியில் சாப்பிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அங்கே உட்காந்து சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் குளிக்க போகணும். அதை குளிச்சுட்டு ஆக்சுவலாக நம்ம தேவதானப்பட்டி போகிற மாதிரி பிளான். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டைம் இருந்தால் வரும்போது அப்படியே கோயிலுக்கு இல்லைன்னா ஆப்பி ஃபிஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாமா? ட்ரிங்க்ஸு
போதும், இது மவுண்டன் டியூ.
மவுண்டன் டியூ போதுமா? ஓகே. ஆக்சுவலாக நம்ம இங்கே ஒரு இடத்துல நிப்பாட்டி சாப்பிட்டாச்சு. கொண்டு வந்த புளியோதரை இட்லி அதெல்லாமே சாப்பிட்டாச்சு. ஸோ பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. இங்கே வந்து கொண்டு வந்த தார்ப்பாயை விரிச்சு, ஸோ கொண்டு வந்த புளியோதரை இட்லி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போயே மணி 10:30 11 கிட்ட ஆயிடுச்சு. போகணும் சின்ன சுருளிக்கு. எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு போய் சேருவோம்னு தெரிலாங்க. முன்னாடி மழை எல்லாமே சூப்பராக தெரியுது. ஆனால் கிளம்பிட்டோம் இப்போ இங்கேருந்து சாப்பிட்டுட்டு.
8 மணிக்கு ஓப்பன், சாயந்தரம் 4 மணிக்கு Ticket close.
காலைல 8 மணிக்கு ஓப்பனு, க்ளோஸ்டா? ஆ
ஆளை இறக்குறது 4:30க்கு இறக்குவோம்.
ஆ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமா உள்ளுக்குள்ள?
ஒரு உள்ள ஒரு 600 மீட்டர் நடக்கணும்.
இது எப்போ விட மாட்டீங்க? நல்லா தண்ணி வந்தால் விட மாட்டீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், ஃபுல்லாக தண்ணி வந்தால் ஃபால்ஸில் குளிக்க விட மாட்டோம். மற்ற நேரம் வரலன்னா எல்லாரும் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓகே, தண்ணி வரலன்னாலும்
தண்ணி வர்ற அன்னைக்கு மட்டும் க்ளோஸ்.
சரி சரி ஓகேண்ணா.
இது ட்ரெக்கிங் பாதை, இது ட்ரெக்கிங் பாதை.
இது இதா இந்த சைடா? ஆ ஆ
இதில் போனீங்கன்னாலும் நிழல்லே போகலாம்.
நல்லே போகலாம்.
இதில் போனால் வெயிலில் போக முடியும்.
ஆனால் இது அப்படியே ரூட்டு தெரியுமா? அப்படியே ட்ரெக்கிங் போகிறது அங்கேயே இருக்கா?
அது பாதையே அங்கேயே இருக்குது. இந்த பாதை அங்கே வரைக்கும் இருக்குது, ட்ரெக்கிங் பாதை.
சரி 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 ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. JFM views நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு ஆளுக்கு வந்து இப்போ காருக்கு வந்து ஃப்ரீ தான். ஒரு ஆளுக்கு வந்து 30 ரூபா வாங்குறாங்க. மத்தியானம் ஆமாம், ஒரு ஆளுக்கு 30 ரூபா. 4 மணிக்கு வந்து ஓவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த சைடு பின்னாடி ஒரு பாதை பார்த்தோம் பார்த்தீங்களா? இந்த சைடு அந்த பாதை வந்து ட்ரெக்கிங் போகிறவங்க அந்த பாதையில போகலாம். இப்போ நம்ம இந்த மெயின் ரோடு வழியாக தான் போக போகிறோம். உள்ளுக்குள்ள போயிட்டு எப்படி இருக்குன்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து தண்ணி வருதா இல்லையன்றது உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. பட் நான் யார்ட்டையும் கேட்கல தண்ணி வருதா இல்லையான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். பட் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா லைட்டாக தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு ஓடையில நாங்கள் வரும்போது. அந்த சைடு ஃபுல்லுமே ட்ரெக்கிங் பாதையா, இந்த சைடு ஃபுல்லுமே வந்து கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு இடம் இருக்குங்க இங்கே. ஆனால் இவங்க காருக்கு காசு வாங்கலை, காருக்கு ஃப்ரீ தான் சொல்லிட்டாங்க. நம்ம வந்து கோப்ரோ கொண்டு வந்திருக்கோம், அதுக்கு ஒரு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. மற்றபடி அப்படியே உள்ளுக்குள்ள போக வேண்டியதுதான். ஆக்சுவலாக நான் இங்கே வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூல் படிக்கும்போது நம்ம எஸ்கேசன் அந்த மாதிரி கூப்பிட்டு வருவாங்களே, அப்போ வந்ததான் ஞாபகம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வர்றேங்க. ஆக்சுவலாக வண்டியில் வரலாம் பார்த்தேன், பட் சரி family யோட வர்றதுனால நம்ம கார்லேயே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த சைடு நம்ம போகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து அது ட்ரெக்கிங்னால வீட்டில் family யோட இருக்கனால வேணாம், அது எப்படி இருக்கும்னு தெரியாது அந்த பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பாதையில் யூஸ் பண்ணி நாங்கள் வந்ததில்லை வேணான்றாங்க. பட் வந்து அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸை நம்ம என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு ஆஃபீஸை பார்த்தோம் இல்லையா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா பாதெல்லாம் நல்லா தாங்க இருக்கும், நல்லா நல்லா இருக்கும்னாங்க. பட் வீட்டில் இதுலேயே போயிடலாம்னு சொல்றாங்க. இது கொஞ்சம் எப்படி சொல்றது ஸ்லாண்டிங்காக தான் இருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், போகிற வழியிலேயே அப்படியே தண்ணி அழகா பாஞ்சிட்டு இருக்கு. அந்த சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் நான் அமைதியா இருக்கேன், அந்த சவுண்டை கேளுங்க. அப்படியே அந்த தண்ணி அப்படியே அதில் இருந்து பாஞ்சி வர்ற சவுண்டே சூப்பரா இருக்குங்க. இப்படிதான் பாதம் மேலே ஏறுது. இந்த கேமரால உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஸ்லாண்டிங்காக ஏறுது, அப்படியே ஸ்லோப் மாதிரி சூப்பரா இருக்குங்க. அந்த மலையில அப்படியே வந்து அந்த மேகத்தோட நிழல் வந்து விழுந்து விழுந்து பாதி தூரம் அப்படியே மறைச்சு மறைக்காம செம்மையா இருக்கு. இப்படிதான் நம்ம ஏறி போயிட்டு இருக்கோம்.
ஆனால் வெயில் கொஞ்சம் ஓவர் தான். நேற்று நாங்கள் வந்து நைட்டு வந்து காந்தாரா மூவி போனோம். அன்னைக்கு நேற்று காலையில் தான் நாங்கள் வந்து chennai யிலேருந்து madurai க்கு நியோ அப்படின்ற ஒரு பஸ்ஸில் வந்தோங்க. அந்த பஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பஸ்ஸு. யூஸ்வலாகவே ரேட் அதிகமாக இருக்கும். நேற்று நாங்கள் வந்த டயத்தில் வந்து ஏதோ ஒரு ஆஃபராக, அதனால ரேட்டு கம்மியாகவே இருந்துச்சு டிக்கெட்டு. நல்லா சீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் காட் கட்டில் போட்டால் போகிறோம் அந்த மாதிரி ஸ்லீப்பர் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ காலையில் வந்து இறங்கணும். இறங்கிட்டு அப்படியே அழகர் கோயில் போயிருந்தோம். அந்த shorts வந்து நீங்கள் ஐஸோட சேனலில் பார்த்துருப்பீங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு வந்து காந்தாரா மூவிக்கு போனோம், வெற்றி தேட்டரில். சூப்பராக இருந்துச்சு படம். ஏன்னா ஒரு சின்ன சின்ன கதை தான். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அவர் வந்து ஒரு இடத்துல நின்று மறைவார் இல்லையா அந்த ஹீரோ, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற கதை தான் இந்த காந்தாரா 2. படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே செம்மையாக இருந்துச்சு. கிராஃபிக்ஸும் சரி, சினிமாட்டோகிராஃபியும் சரி, எடிட்டிங்கும் சரி, பக்காவாக இருந்துச்சுங்க. இப்படிதான் ஏறி வந்தோம். வயசு நீங்கள் ஏறி வர்றதை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ தூரம் ஏறணுங்க. மலை ஏறி வருது, கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்கு. அதனால தான் கொஞ்சம் மூச்சு வாங்குறது உங்களுக்கு விடண்டா தெரியும். ஸோ அதனால சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, ஸ்க்ரீன் பிளே எடிட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கதை சொன்ன விதமும் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒவ்வொரு சீனுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ப்ரோ ஹாய், அவங்க ஹாய் காமிச்சிட்டு போகிறாங்க, முன்னாடி பைக்கில் போகிறாங்க. அதே மாதிரி இந்த ஊரில் நாங்கள் என்டர் ஆனதுலேருந்தே எல்லாருமே வந்து ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா வெல்கமிங்காக இருந்தாங்க, இருக்கிறாங்க. எப்பா நீங்கள் பார்த்துருப்பீங்க வண்டியே எப்படி ஏறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு சவுண்டு வருது, ஏதோ பைப்லேருந்து தண்ணி லீக் ஆகுது போல. அப்பா இங்கே பார்த்தீங்கன்னா கார் போகுது. ஆனால் நாங்கள் வந்த காரை வந்து வெளியிலே நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. மீன்ஸ் அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. நாங்கள் நிப்பாட்டிட்டு இங்கே ட்ரெக்கிங் மாதிரி இருக்கு, நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ இந்த வெயிலில் இவ்வளோ தூரம் நடந்து போகிறது வந்து ஒரு ஜாலியாக தான் இருக்குது. கொஞ்ச நேரத்தில் உடம்பெல்லாம் வெறிச்சு கொட்டிடும். அங்கே போயிட்டு சில்லுன்னு குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஏறுறதுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நடக்கணும் இல்லையா. அப்படியே தண்ணி வருதுங்க. பைப் வழியாக வருதா இல்லை நிரம்பி வருதான்னு தெரியல, போய் பார்க்கலாம். ஊத்து ஊத்துறாப்புல.
முன்னாடி போடா, ஏன்னா கம்பு எனக்கு வேணும். இது அப்படியே காந்தி தாத்தா மாதிரி இருக்கேடா அழகா. என்னன்னு தெரியல, இன்னைக்கும் பார்த்து கோப்ரோ ஆஃப் ஆகுது ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ். அது என்னன்னு தெரியல, ஏதோ அப்டேட் வந்திருக்கா என்னன்னு செக் பண்ணணும். ஸோ யூஸ்வலாகவே வந்து vlog எடுக்கும்போது எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சரி, நம்ம கோப்ரோவில் எடுக்கலாமா, இல்லை மொபைலில் எடுக்கலாமா, இல்லை கேமராவில் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து பார்க்குற உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக காமிக்கணும்னு ஆசை. அதனால் டேய் கோப்ரோ, இன்னைக்கும் பாட்டு வேலையை காட்டாதடா, பேசுனதே 3 நாள் வாட்டி திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கேன். அப்பா டேய் கம்பு குச்சியை உடச்சிடாத, அப்புறம் வந்து குரங்கு வந்துடும். சரி வா வா, பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, ஆளுங்க குளிக்கிற சவுண்டும் அந்த ஃபால்ஸ் இருக்கு இல்லையா, அது விழுகிற சவுண்டும் கேட்குது. வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் சைடில் போய் மேலே ஏறணும்னு நினைக்கிறேன். சாருங்க, இது கம்புனா அந்த சைடு ஃபுல்லுமே தண்ணி ஏறி வந்துட்டுருக்கு. மேலே ஃபால்ஸ் விழுகிற தண்ணி. இங்கே பார்த்தீங்களா ஃபால்ஸு. இங்கே தான் இப்போ போய் நம்ம குளிக்க போகிறோம். இந்த வழியாக தான் போகணும். ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறக்கும் ரூம்ஸ்லாம் இருக்குது. பட் உள்ளுக்குள்ளே நீட்டாக இருக்குமான்னு கேட்டால் டவுட்டு தான். இல்லை எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்களா, எல்லாருமே கரெக்டாக யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் நம்ம தான் எல்லாமே கரெக்டாக யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும், மித்தவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நீட்டாக. சரி, போய் குளிக்க ஆரம்பிக்கலாமா? அவங்களும் வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்தவொடனே போய் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டாம் குளிக்க. இதுதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம் இருக்குது, பட் நம்ம மாற்றலாம். அதே மாதிரி அருவியில் விழுகிற தண்ணி இந்த சைடு நீட்டாக விழுகுது, ஆறு மாதிரி. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இங்கே இந்த வழியில தான் நம்ம போகணும். அங்கே மேலே விழுகிற தண்ணி தான் இங்கே விழுந்துட்டுருக்கு. கொஞ்சம் தூரம் ரோடு வந்து தரோட இருந்துச்சு, கொஞ்சம் தூரம் ரோடு வந்து இப்போ இருக்குது. இனி ரோடு எப்படி வருமோன்னு தெரில. ஹலோ JFM views, நம்ம நல்லபடியாக வந்து சின்ன சுருளிக்கு வந்து குளிச்சு முடிச்சிட்டோம். நான் ஆக்சுவலாக வரும்போது பேட்ரி வந்து லோவாக இருந்திருக்கும் போல். ஆனால் 35% இருந்துச்சுங்க கோப்ரோவில். அது என்னன்னு தெரில, நான் அங்கேருந்து ஏறி வரக்குள்ளேயும் 2-3 வாட்டி ஆஃப் ஆயிடுச்சு. சொன்னதே திருப்பி திருப்பி சொன்னேன். அது எப்படி ரெக்கார்ட் ஆயிருக்குன்றது எனக்கு தெரியலை. நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு எத்தனை மணிக்கு வந்தோம்னா கரெக்டாக ஒரு 11:30 12 கிட்ட இங்கே வந்துட்டோங்க. அங்கே நாங்கள் கிளம்புனது ஒரு 8 மணி இருக்கும். ஒரு 2 வாட்டி நடுவில் நிப்பாட்டினோம், ஒரு காஃபி பிரேக்குக்கும் நடுவில் சாப்பிட்றதுக்கும் நிப்பாட்டினோம்.
உசிலம்பட்டி பக்கத்தில் ஒரு என்னது உசிலம்பட்டி பக்கத்தில் வந்து ஒரு பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு ஸ்பேஸ் இருந்துச்சு ஃப்ரீயாக. அங்கே போயிட்டு அதுக்கு முன்னாடி பெட்ஷீட்லாம் விரித்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி நாங்கள் இங்கே வந்துட்டோம். அங்கே என்ட்ரன்ஸில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் 30 ரூபா டிக்கெட்டு. அதே மாதிரி அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அண்ணா இருந்தாங்க, அவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுது, எத்தனை மணிக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. 8-9 மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். 4 மணிக்கு க்ளோஸ் ஆகுது. 4:30 வரைக்கும் இங்கே இருக்கிறவங்களாம் அங்கே வர்ற வரைக்கும் டைம் கொடுப்பாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வந்து சின்ன சுருளி வந்து எப்போ வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க, எப்போ குளிக்க விட மாட்டாங்கன்னா, இங்கே தண்ணி அதிகமாக வந்தால் குளிக்க விட மாட்டாங்களாம். அதே மாதிரி தண்ணி வராதப்பையும் குளிக்க விட மாட்டாங்களாம். ஆப்வியஸாக நம்மளால் குளிக்கவும் முடியாது. ஸோ இந்த ரெண்டு ஒரு சுச்சுவேஷனால், இந்த ரெண்டு சுச்சுவேஷனில் நம்ம இங்கே வந்து குளிக்க முடியாதுங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்த டயத்தில் தண்ணி ஓகேவாக தான் வந்துட்டுருக்கு. நல்லாவே குளிக்கலாம் சொல்லலாம், நல்லாவே குளிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ரெண்டு இடத்துல காமிச்சிருப்பேன். அங்கே ரெண்டு இடத்துல ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் இருக்குது. அங்கே நம்ம ட்ரெஸ் மாற்றுறோம்னா மாற்றிக்கலாம். ஆனால் பட் நீங்கள் உள்ளுக்குள்ளே நான் போயும் காமிக்கல, அது எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா என்னென்ன குப்பைகள் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு. என் பின்னாடி வந்து அழகாக ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வர்ற தண்ணி வந்து அவ்வளோ அழகாக அப்படியே ஓடிட்டு இருக்குங்க, ஓடி அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேவதானப்பட்டிக்கு போக போகிறோம். இங்கே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேனி ரூட் எடுத்துகிட்டு வந்தோம் உசிலம்பட்டி வழியாக. இப்போ வந்து போகிறப்போ திண்டுக்கல் ரூட் எடுத்துகிட்டு அங்கே தேவதானப்பட்டியில் போயிட்டு கொலசாமியை கும்பிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு போக வேண்டியதான். ஸோ மீதியை அப்படியே போகிறப்போ கண்டினியூ பண்ணுறேன். எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் family யோடு வந்திருந்தோம். ஆக்சுவலாக சொல்லியிருந்தேன், ஐசு நாங்கள் அப்புறம் அவங்க அத்தை எல்லாமே வந்திருந்தோம். ஸோ எல்லாமே ஓகே. இப்போ குளிச்சு முடிச்சுட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு திருப்பி நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. சரி ஓகே, மீதியை வந்து நான் தேவதானப்பட்டி போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அங்கே சாமி கும்பிட்டு அங்கே வேறு ஏதாச்சும் பண்ணோன்னா நான் உங்களுக்கு ப்ளாகாக எடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. வா போகலாம். இது வாடா. ஏய் தண்ணிக்குள்ளலாம் வேணாம், இப்படியே போ. இருடா இருடா, ஸ்லோவாக போடா. ஏய் இருடா, வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஐயோ டேய், யாரோட வாட்டர் பாட்டில்ரா? இங்கே பாரு டாடியா, பாய் சொல்லிடு. ஏய் யாரோட வாட்டர் பாட்டில் எப்படி மிச்ச வந்துடுறா, அவனை அடிக்க போறான். வா, அவ்வளோதான், குடிச்சு முடிச்சிட்டோம், கிளம்பிட்டோங்க. ஏய் ஓடக்கூடாதுடா தீத், ஓடாத, வழுக்கி விட்டுரும்.
லைட்டாக மழை தூர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவங்களும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே முன்னாடி போயிட்டுருக்கோம். இந்த இடமே அப்படியே செம்மையாக மாறிடுச்சு. நாங்கள் வரும்போது அந்த வெயிலாக இருந்துச்சா, வெயிலாக இருந்தாலுமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ லைட்டாக இந்த மேகமெல்லாம் சூழ்ந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ண மாதிரி லைட்டாக சாரல் அடிக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ மினி குற்றாலம் கூட சொல்லலாம், இல்லை குற்றாலம் கூட சொல்லலாம், அவ்வளோ நீட்டாக இருக்குது. பட் என்னென்னா இங்கே வர்றவங்க கொஞ்சம் பிளாஸ்டிக்ஸு அந்த மாதிரி போட்டுறாங்க. அதே மாதிரி குரங்குங்களுக்கும் நிறைய வந்து உணவளிக்கிறாங்களா, நிறைய இடத்துல போடுறாங்க. குரங்குகளுக்கு விலங்குகளுக்கு நீங்கள் வந்து உணவு அளிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது போயிட்டு தேடி சாப்பிட்ற பழக்கத்தை விட்டுரும், அப்புறம் மனுஷங்கிட்ட வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும். ஸோ அதோட பிஹேவியரே மாறிடுன்றனால நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, குரங்குங்களுக்கு நீங்கள் வந்தால் உணவு அளிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் நிறைய பேர் உணவு அளிக்கிறாங்க. அப்புறம் உணவு அளிச்சுட்டு அதை பாலித்தீனில் ஏதோ கொண்டு வராங்களோ அதை அப்படியே அங்கங்கே போட்டு போயிடுறாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்தா நல்லாயிருக்கும். மழை நல்லாவே பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுல, அது நல்லாவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏ வித்யுத் நில்றா. நல்ல இடம். பட் நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போகிற வேண்டியதுன்னா, இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு நம்ம போக வேண்டியது இருக்கனால நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பிடுறோம். ஸோ இதுதான் வந்து நான் சொன்னேன்னா அந்த ட்ரெஸ் மாற்றுற இடம். பட் உள்ளுக்குள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலை. நான் உள்ளுக்குள்ளெல்லாம் போய் காமிக்க விரும்பலை. இதுதான் இருக்கேன்னா உள்ளுக்குள்ள ஏதாவது போட்டு வச்சுருப்பாங்க. ஆமாம், மழை பெய்யுது. அவங்க எங்கடா? ஆ வெயிட் பண்ணுற, அவங்க வந்துடட்டும். டேய் இப்படிலாம் ஏறினா எங்கேயாச்சும் வலிக்கி விட்டுருண்டா. டேய் வித்யுத் ஏறக்கூடாது, வலிக்கி விட்டுரும். ஆ இந்த மாதிரி குரங்கு சேட்டை பண்ணுறனால தான் கூப்பிட்டு வர்ற இல்லை அவனைய. நீ ஏதாச்சும் விளாண்டுட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு வந்துடுறது, இல்லைன்னா அடிபட்டுக்கிட்டு வந்துடுறது. ஐயோ இப்படி தான் நம்மளும் இருந்திருப்போமோ. இந்த இடமே கொஞ்ச நேரத்தில் செமையாக மாறிடுச்சு. சொல்லு,
ஜாலியா இருக்கும்.
வலிக்கு விழுந்துச்சுன்னா அப்படியே கீழே விழுந்துச்சுன்னா அடி விழுந்து அடிபட்டுருண்டா.
ஸ்லோவா தான் ஏறுறது.
ஏறு ஸ்லோவாக தான் ஏறினேன். சம்டைம்ஸ் இருக்காதுல்ல எப்பயும் போல், சம்டைம்ஸ் மாதிரி. டே குரங்கு, நான் உனே தான் சொன்னேன்டா. சரி வா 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 வா.
நீ ஒரு வாட்டி ஏற்றி பார்க்கறியா?
நான் ஒரு வாட்டியா?
ஆ, நான் பிடிக்கிறேன்.
இரு. ஆ, என்னை காமி, நான் டேடி ஏறி பார்க்குறேன். இப்போ என்னைய வைய போகிறாங்களா? இரு, தெரியல. ஐயோ ஐயோ, இந்த வழி தாங்க சொல்கிறதுக்காக நான் இப்போ அதை கேமரா ஆன் பண்ணேன். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போச்சு கேமரா. மிஸ் கூப்பிட்றோம். கொஞ்சம் தூரம் வரைக்கும் ரோடு நல்லா இருக்குது. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ரோடு இப்படி தாங்க இருக்கும். பார்த்தீங்களா? இதை சொல்கிறது தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன் வரப்போ. பட் வந்து நம்மகிட்ட வந்து பேட்ரி வந்து கம்மியாக இருக்கனால ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் கம்மின்னு சொல்ல முடியாது, 35% இருந்துச்சு. எப்படி ஆஃப் ஆச்சுன்னு தெரில. ஆனால் சில கார்ஸ் மட்டும் இந்த மாதிரி இங்கே வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நம்மளும் அங்கே கார் முன்னாடியே வந்து நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. இங்கே பார்த்தீங்களா நல்லா கடை மாதிரிலாம் இருக்குது. ஆனால் எதுவுமே பயன்பாட்டுக்கு இல்லை, சும்மா கட்டி வச்சுருக்காங்க. வித்யுத் வெயிட் பண்ணுறா. வித்யுத் வெயிட் பண்ணு, அவங்க வந்துடட்டும். ம், அவங்களும் வந்துடட்டும்டா.
நம்ம ஃபர்ஸ்ட் போய் டோர் ஓபன் பண்ணோம்.
நீ இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு டோர் ஓப்பன் பண்ணுறியா?
ஆ,
ம்,
வா வா.
இரு, வா போகலாம். இரு இரு, ஓரத்தில் வந்துரு, ஓரத்தில் வந்துரு. இந்த சைடு வா, இந்த சைடு வா. போ. பார்த்து
எதுக்கு
அழுக்கா இருக்குல்ல, வழுக்கி விட்டுரும்.
கார் போலாமே. இன்னொரு கார்
ம்,
வருது.
இங்கே வாடா, ஓரத்தில் போகாதடா.
கப்பல்.
என்னடா அந்த சைடு இருக்குது அந்த காரு.
ஓய், கேஸ் அடிக்குது.
ம், ஹலோ JFM views, நம்ம வந்து நம்ம தேவதானப்பட்டிக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. இப்போ உள்ளுக்குள்ளே போயிட்டு சாமியை கும்பிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கண்டென்ட்ஸில் வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாமே வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye JFM views. ஆக்சுவலாக நம்ம சாமி படம் ஒன்று வாங்கியிருக்கோம் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக. ஸோ இந்த பெரிய படம் வந்து வாங்கியிருக்கோங்க, அது கொண்டு போகலான்னு சொல்லிட்டு. இப்போ தான் சாமி கும்பிட்டு முடித்தோம். நாங்கள் கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்து போகிறக்குள்ளேயும் வந்து திரை போட்டாங்க. நல்ல வேளை சாமி பார்த்தாச்சு.
சரி பார்த்துட்டு வீட்டில் சின்ன படம் தான் இருக்குது, பெரிய படமாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போக வேண்டியது. ஐசு முன்னாடி போயிட்டு காசு எடுத்துகிட்டு வர போயிருக்கா, காரில் இருக்குது.